ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த வருஷம் சிவன் ராத்திரிக்கு எங்கள் பெண் தெய்வத்தை தான் கும்பிட்றதுக்காக நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். அது ஒரு வில்லேஜ் தான். அங்கே வந்து நல்லா இருந்துச்சு. இது வந்து எங்கள் சாமிக்கு வந்து பால் குடம், நேர்த்திக்கடன், அதாவது தீச்சட்டி, அக்னி சட்டி, வேல் குத்துதல் எல்லா நேர்த்திக்கடனும் அவங்க செலுத்துனாங்க. அதோடு அங்கே பக்கத்துலேயே ஒரு ஸ்கூல் இருந்தது. அங்கே எனக்கு போகாமல் இருக்க முடியல. ஸோ அங்கே போய் குழந்தைங்கள்லாம் ஒரு பார்த்துட்டு விசிட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நோட்டு, பென்னு, பென்சில், எரேசர் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். அதோட பார்த்துட்டு ரொம்ப குழந்தைங்களுக்குலாம் நல்லா அட்வைஸ் பண்ணிவிட்டு சாப்பிட வந்தாச்சு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், வத்த குழம்பு, ரசம், தக்காளி கூட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்பளம் எல்லாமே வச்சுருந்தாங்க. நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நல்லா மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கோயில்களுக்கு போகிறது நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும், எல்லாரையும் பார்த்த மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சிவன் ராத்திரிக்கு எங்கெங்கே போனீங்க அப்படிங்கிறத, எந்த கோயில் போனீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். பாய்.